கரூர் சம்பவத்தில் விஜய்க்கு சிக்கல், தவெக கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு. சிபிஐ கேட்கும் கேள்விகள். சிபிஐ விசாரணையில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா ஆகியோரிடம் வைக்கப்பட்ட கேள்விகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவு விவரிக்கிறது. அதில் முதல் கேள்வியாக, கரூர் கூட்டத்தில் பங்கேற்க தொண்டர்கள் எந்தெந்த மாவட்டங்களிலிருந்து வந்தனர்? சென்னையிலிருந்து நாமக்கல் வழியாக கரூர் வந்த விஜயின் பயணத்தை திட்டத்தை வகுத்தது யார் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று மதியம் மூணு மணிக்கு நடக்க திட்டமிட்டிருந்தும் நண்பகல் பன்னெண்டு மணிக்கு பேசுவதாக அறிவிக்க சொன்னது யார் என்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. விஜய் பேசிக் கொண்டிருந்த போது ஆம்புலன்ஸ் வந்தபோது சரியான தகவல் அவரிடம் தெரிவிக்கப்படவில்லையா? கூட்டத்தில் மயக்கமடைந்தவர்கள் மீது தண்ணீர் பாட்டில்கள் வீசப்பட்ட பிறகும் விஜய் ஏன் தனது பேச்சை தொடர்ந்தார்? கரூர் கூட்டத்தை கருதி வேறு இடத்தில் கூட்டம் நடத்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளிடம் காவல்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டார்களா? காவல்துறை அறிவுறுத்தல்களை மீறி கூட்ட நெரிசலுக்கு பேருந்தை நகர்த்த உத்தரவிட்டது யார்? நண்பகல் பன்னெண்டு மணிக்கு வருவார் என்று அறிவிக்கப்பட்டு விஜய் இரவு ஏழு மணிக்கு வர காரணம் என்ன? தொண்டர்களின் வருகையும் மற்ற ஏற்பாடுகளையும் ஒருங்கிணைக்கும் பொறுப்பிலிருந்த நிர்வாகி யார்? கூட்டத்தை பெரிதாக காட்ட வேண்டும் என்பதற்காக இந்த தாமதம் திட்டமிடப்பட்டதா என்ற கேள்விகள் கேட்கப்பட்டன. சிபிஐ விசாரணையின் போது நிர்வாகிகள் பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்த அதே பதில்களை தெரிவித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே சிபிஐ விசாரணையை உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழு கண்காணிக்கும் என உச்சநீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த குழுவிடம் கரூர் வழக்கின் முதல் கட்ட ரிப்போர்ட் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி இந்த ரிப்போர்ட்டை ஆய்வு செய்வார். கோர்ட்டில் நடக்கும் வழக்கு விசாரணையின் போது இவர் பதில் ரிப்போர்ட் தாக்கல் செய்யப்படும்.